ஹாய். இன்னைக்கு நான் எத பத்தி பேச போறேன்னா, பெண்களோட ஓட்டி motivationalstories பத்தி தாங்க. உங்களோட சில விஷயம் ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். நான் என்ன கேட்கிறேன்னா, நெறைய பேர் நம்மள சுத்தி இருக்கவங்க நம்மள டீகிரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உன்னால இது முடியுமா? இது சாத்தியமா? நமக்கு முன்னாடி பேசிட்டா கூட பரவாயில்லங்க. பின்னாடி போயிட்டு அவலாம் எங்க இதெல்லாம் பண்ண போறா? இவ இவ்வளோதான். உன்னால இவ்வளோதான் முடியும். நீலாம் திறமையே இல்ல, துப்பு இல்ல. இந்த மாரிலாம் பேசிடுவாங்க. இத கேட்டு நம்ம எவ்ளோ ஹர்ட் ஆயிருப்போம். சின்னதுலேருந்து நம்மள சுத்தி யாராவது ஒரு டாக்ஸிக் ரிலேஷன் நம்மள வந்து இதே மாரி டிகிரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு அட்வைஸ் தாங்க சொல்ல விரும்புறேன். உன்னால முடியாது அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் நீங்க கல்பனா சாவ்லா நினைச்சுக்கோங்களேன். அவங்க வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே அவங்க விமானத்த பார்க்கக்குள்ளலாம், நாமளும் ஒரு நாள் இந்த மாரி விமானத்தில பிரயாணம் பண்ணணும், ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்கணும், பெரிய நாசா விஞ்ஞானி ஆகணுன்றது அவங்க கனவா இருந்தது. ஆனா அவங்க சொல்லக்குள்ள அப்ப எல்லாரும் சிரிச்சாங்க. நீ ஒரு பெண்ணு, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் பாய்ஸ் தான் இருப்பாங்க. நீ ஆட் மேன் அவுட் மாட்டி ஒரு பொண்ணா இருந்துட்டு நீ எப்படி அதெல்லாம் தனியா போயிட்டு அங்க படிப்ப? அப்படின்லாம் அவங்கள நெறைய டிமோட்டிவேட் பண்ணாங்க. ஆனா அவங்களோட ஃபோக்கஸ்ல இருந்து அவங்க கொஞ்சம் கூட வெளியில போகவே இல்லங்க. அவங்களோட ஒரே ஃபோக்கஸ் வந்து ஸ்கைய தாண்டி இருந்தது. அதாவது விண்ணையும் தாண்டி அவங்க கனவு கண்டாங்க. அவங்க வந்து விமானத்துல பிரயாணம் பண்றன்ற ஒரே லட்சியத்த மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு, நான் விமான பயிற்சி எடுத்துப்பேன். நான் வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் தான் படிப்பேன். நாசால சேர்ந்து நானும் ஒரு சயின்டிஸ்ட் ஆவேன் அப்படின்ற அந்த கனவுல இருந்து அவங்க துளி கூட பின்வாங்கல. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல inspiration இருக்கு, கோல் நீங்க செட் பண்ணியிருக்கீங்கன்னா, அதுலருந்து கொஞ்சம் கூட பின்வாங்காதீங்க. யார் என்ன சொன்னாலும் நீங்க கேட்கவே கேட்காதீங்க. என்னால முடியும்னு நினைச்சிட்டு நீங்க ஒரு நிமிஷம் கல்பனா சாவ்லாவ நினைச்சுக்கிட்டு உங்க கோல நோக்கி நீங்க போய்க்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் தான். நான் எதுக்காக இத உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன்னாக்கா, என்னோட லைஃப்ல நடந்த ஒரு ரியல் இன்சிடென்ட் தான். ஒரு டென் இயர்ஸ் பேக் வந்து என்னோட க்ளோஸ் ரிலேஷனே, அவங்க யாருன்னு நான் சொல்ல விரும்பல. எப்பவுமே என்ன வந்து புல் டவுன் பண்ணிட்டே இருப்பாங்க, இன்சல்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு மாரி கம்பேரிட்டிவா பேசுவாங்க. இந்த ஸ்டீரியோடைப் மாதிரி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், நீ என்ன இப்படி அப்படி. எனக்கு வந்து அது பயமா இருக்கும். நான் கொஞ்சம் பயந்த சுபாவம் தான். அவங்க சொல்லக்குள்ள, ஓ! இப்படி தான் இருக்கணும் போல இருக்கு. ஐயோ! இப்படிலாம் இருக்கக்கூடாது போல இருக்குன்னு ஒண்ணு ஒண்ணு பயந்து பயந்து நான் பண்ணிட்டு இருப்பேன். எனக்கு அப்ப புரிஞ்சுக்க தெரியல, நம்ம டெவலப் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் அவங்க நம்மள இப்படி புல் டவுன் பண்ணி இங்க வச்சுட்டு இருக்காங்கன்றது எனக்கு புரியல. எனக்கு வந்து ஆஃப்டர் ஒரு டென் இயர்ஸ் வந்துட்டு அது ரொம்ப கஷ்டமான ஒரு காலகட்டத்த நான் கிராஸ் பண்ணி வந்துட்டேன். அ நேச்சுரலாவே எங்களுக்கு ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சது. அந்த என்விரான்மென்ட் விட்டு நாங்க மூவ் ஆயி வந்துட்டோம். இப்ப வந்த இடத்துல நான் ஒரு புது அட்மாஸ்பியர பார்த்தேன். நியூ செட் ஆஃப் பீப்பிள்ஸ பார்த்தேன். நல்ல நல்ல மக்கள்லாம் பார்க்கக்குள்ள என்னையே நான் தைரியத்த வளர்த்துக்கிட்டு அடுத்த ஸ்டெப் என் லைஃப்ல நான் டெவலப் ஆயி போயிட்டே இருக்கக்குள்ள, அந்த பெர்சன பார்த்தா எனக்கு எப்பவுமே ஒரு பயம் இருக்கும். ஆனா என்ன ஆச்சரியமா இருந்ததுன்னா, அதுக்கப்புறம் அப்புறம் அவங்க என்கிட்ட மூவ் பண்ற அவங்களோட பெர்சனாலிட்டி வந்து ரொம்ப நல்லா ஒரு டிஃபரன்ஸ் தெரிஞ்சுச்சு. என்ன ரொம்ப ரெஸ்பெக்டிவா அவங்க ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்பதான் நமக்கு புரியுது. அவங்களுக்கெல்லாம் உள்ள பயங்க. அவங்களுக்கு ஆ அவங்களுக்கு வர்ற ஒரு அவமானமா அவங்க எடுத்துக்கிறாங்க. அவங்க வந்து நம்ம கீழா இருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, நம்ம வளரக்கூடாதுன்னு தான் நம்மள புல் டவுன் பண்றாங்கன்றது எனக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. ஆக்சுவலி அப்போ இத புரிஞ்சுக்கிறதுக்கான தைரியமோ, பக்குவமோ என்கிட்ட இல்ல. அது என்னோட பிராட் அப் வந்து வீட்ல வந்து எல்லாருமே ரொம்ப பயந்த சுபாவமா இருக்கும். ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா டக்குன்னு நாங்க இன் ஹர்ட் ஆயிடுவேன். அதுலருந்து நான் மீண்டு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப டைம் பிடிக்கும். நான் இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும்னு அவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு அதே ஒரு இடத்துல உழண்டுட்டு இருந்தேன். பட் காட்ஸ் கிரேஸ் வந்து நேச்சுரலாவே எனக்கு ஒரு சேஞ்ச் வந்துச்சு அந்த என்விரான்மென்ட்ல இருந்து. ஸோ என்னோட லைஃப்லயும் பெரிய மாற்றம் வரக்குள்ள தான் அந்த பெர்சனோடைய அந்த ஒரு சுபாவத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாரி பீப்பிள் தாங்க டாக்ஸிக் பீப்பிள்ன்றது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்க்காக தான் நம்மள புல் டவுன் பண்றாங்க. எங்க நாம உயர்ந்துட்டோம்னாக்கா, அ நம்மளோட வளர்ச்சிய அவங்களால தாங்கிக்கவே முடியாது. இவங்கள நம்மளால டாமினேட் பண்ண முடியாது. இவங்கள கட்டுப்படுத்த முடியாதுன்னு நம்ம கண்ட்ரோல் பண்றதுக்காக அவங்க யூஸ் பண்றது தாங்க இது. நான் என்னோட லைஃப்ல நடந்தத தான் உங்ககிட்ட நான் சொல்றேன். யார் புல் டவுன் பண்ணாலும், இன்சல்ட் பண்ணாலும் ஹர்ட் ஆகாதீங்க. பெர்சனலா எடுத்துக்காதீங்க. நீங்க சரியான டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கீங்கன்னு இந்த நிமிஷம் நீங்க புரிஞ்சுக்கங்க. என்ன மாரி பயந்துட்டு அந்த இடத்துல இல்லாம, நீ என்ன என்ன செய்ய வேணாம்னு சொல்றது? சரின்னு தோ- போணுச்சு தோணுச்சுன்னா நான் செய்வேன். என் ஃபேமிலிக்கு இது நல்லதுன்னா நான் செய்வேன். என் கெரியருக்கு இது நல்லதுன்னா, நான் கண்டிப்பா இந்த கோல நான் அச்சீவ் பண்ணுவேன்னு நீங்க பயப்படாத அந்த ரிலேஷன்ஷிப்பே நமக்கு பேசாட்டினா கூட பரவாயில்லன்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருங்க.